வள்ளல் பெருமான் பசியை பற்றியும் எவ்வித ஆதாரமும் இல்லாத ஏழைகளின் பசியை போக்குதற் குறித்து உருவாக்கிய சமரச வேத தர்மசாலை பற்றியும் அது நிலைத்து நடைபெற மற்றவர்களது ஒத்துழைப்பு தேவை என்பதை பற்றியும் சன்மார்க்க சங்கத்தவர்களை வைத்து அறிவித்த ஜீவகாருண்ய ஒழுக்க விளம்பரம் சாலை விளம்பரம் 23/5/1867. திருச்சிற்றம்பலம். ஜீவகாருண்ய ஒழுக்க விளம்பரம். கல்வி கேள்விகளார் பகுத்தறியத்தக்க அறிவை உடைய உயர் பிறப்பாகிய மனித பிறப்பை பெற்றுக்கொண்டவர்கள் அனைவருக்கும் வந்தனம் செய்த அறிவிக்கை. உலகத்தின் மனித பிறப்பை பெற்றுக்கொண்டவர்கள் இந்த பிறப்பினால் அடையத்தக்க பிரயோசனத்தை காலம் உள்ள போதே அறிந்து அடைய வேண்டும். அந்த பிரயோசனம் யாதெனில், எல்லா அண்டங்களையும் எல்லா புவனங்களையும் எல்லா பொருள்களையும் எல்லா சீவர்களையும் எல்லா செயல்களையும் எல்லா பயன்களையும் தமது பரிபூர்ண இயற்கை விளக்கமாகிய அருட்சக்தியால் தோன்றி விளங்க விளக்கஞ் செய்விக்கின்ற இயற்கை உண்மை வடிவினராகிய கடவுளின் பூரண இயற்கை இன்பத்தை பெற்று எக்காலத்தும் எவ்விடத்தும் எவ்விதத்தும் எவ்வளவும் தடைபடாமல் வாழ்கின்ற ஒப்பற்ற பெரிய வாழ்வை அடைவதே இந்த மனித பிறப்பினால் அடையத்தக்க பிரயோசனம் என்று அறிய வேண்டும். இயற்கை இன்பத்தை பெற்று தடைபடாமல் வாழ்கின்ற அந்த பெரிய வாழ்வை எதனால் அடைய வேண்டுமெனில், கடவுளின் இயற்கை விளக்கமாகிய அருளை கொண்டே அடைய வேண்டும் என்று அறிய வேண்டும். கடவுளின் இயற்கை விளக்கமாகிய அருளை எதனால் பெறக்கூடும் எனில், ஜீவகாருண்ய ஒழுக்கத்தினால் கடவுள் அருளை பெறக்கூடும் அல்லது வேறு எந்த வழியாலும் சிறிதும் பெறக்கூடாது என்று உறுதியாக அறிதல் வேண்டும். ஜீவகாருண்யத்தின் முக்கிய லட்சியமாவது எதுவெனில், எந்த வகையாலும் ஆதாரமில்லாத ஏழைகளுக்கு உண்டாகின்ற பசி என்கிற பெரிய ஆபத்தை நிவர்த்தி செய்கின்றதே முக்கிய லட்சியம் என்று அறிய வேண்டும். ஆகலில் அந்த ஜீவகாருண்ய ஒழுக்கத்தை நடத்தும் பொருட்டு கூடலூர் ஜில்லா கூடலூர் தாலுகாவை சார்ந்த வடலூர் என்கின்ற பார்வதிபுரத்தில் சமரச வேத தர்மசாலை என்று ஒரு தர்மசாலை ஏற்படுத்தப்பட்டிருக்கின்றது. அது பலர் சகாயத்தாலே நிலை பெற வேண்டும். ஆதலால் ஜீவ தயவுடைய புண்ணியர்கள் தங்கள் தங்களார் கூடிய வரையில் பொருள் முதலிய உதவி செய்து அதனால் வரும் லாபத்தை பாகம் செய்து கொள்ள வேண்டும் என்பது எங்கள் கோரிக்கை. உலகம் முழுவதும் ஆளுகின்ற சக்கரவர்த்தியாகிய அரசனுக்கும் உலகம் முழுவதும் ஒரு நிமிஷத்தில் வெல்லத்தக்க சுத்த வீரனுக்கும் மூன்று ஆசைகளையும் ஒழித்து உண்மையறிந்து பிரம்மானுபவத்தை பெற்ற ஜீவன் முக்தர்களுக்கும் பசி நேரிட்ட போது மனம் இளைத்தும் வலி குலைந்தும் அனுபவம் தடைபட்டும் வருந்துகிறார்கள் என்றால், எந்த வகையிலும் ஆதாரமில்லாத ஏழைகளுக்கு பசி நேரிட்டால் என்ன பாடுபடார்கள்? பசி அதிகரித்த காலத்தில் முகம் புலர்ந்து போகின்றது, உச்சி வெதும்புகின்றது, பிரமரந்திரம் அடைபடுகின்றது, காது கும்மென்று செவிப்படுகிறது, கண் பஞ்சடைந்து எரிந்து நீருலர்ந்து குழிந்து போகிறது, நாசி அழன்று கலைமாறி பெருமூச்சு விடுகின்றது, நாக்கு நீருலர்ந்து தடிப்பேறுகின்றது, மெய் முழுவதும் கருகி சக்தியற்று ஸ்மரணை கெடுகின்றது, வாக்கு குழறி தொனி மாறுகின்றது, கைகளும் கால்களும் தடதடத்து சோர்ந்து தடுமாறுகின்றது, மலசல வழி வெதும்பி வேறுபடுகின்றது, உரோமம் வெறிக்கின்றது, பற்கள் கருகி தளர்கின்றது, இரத்தமும் சலமும் சோறுகின்றது, சுக்கிலம் தன்மை மாறி வரலுகின்றது, எலும்புகள் குழைந்து நோக்காடு உண்டாகின்றது. நாடி நரம்புகள் வலியிழந்து மெலிந்து கட்டுவிடுகின்றது. வயிறு பகீர் என்கின்றது. மனசு தளர்ந்து நினைவு மாறுகின்றது. புத்தி கெட்டு நிலை மாறுகின்றது. சித்தம் கலங்கி திகைப்பேறுகின்றது. அகங்காரம் குலைந்து அச்சம் உண்டாகிறது. பிரகிருதி சுருங்குகின்றது. கடவுள் விளக்கமும் ஆன்ம விளக்கமும் மறைபடுகின்றது. தாப சோபங்கள் மேன்மேலும் உண்டாகின்றது. இவ்வளவு அவத்தைகளும் ஏக காலத்தில் உண்டாகின்றது. எல்லா சீவர்களுக்கும் பொதுவாகவே இருக்கின்றது. ஆகாரம் உண்டு பசி நீங்கிய தருணத்தில் தத்துவங்கள் எல்லாம் தழைந்து கடவுள் விளக்கமும் ஆன்ம விளக்கமும் அகத்திலும் முகத்திலும் வெளிப்பட்டு திருத்தி இன்பம் உண்டாகின்றது. ஆகலில் நாம் அனைவரும் எந்த வகையிலும் ஆதாரமில்லாத ஏழைகளுக்கு பசி நேரிட்ட போது மிகவும் கருணை உள்ளவர்களாகி நம்மார் கூடிய மட்டில் அந்த பசி என்கின்ற ஆபத்தை பொதுவாக நிவர்த்திப்பதற்கு முயற்சி செய்வதே ஆன்ம லாபம் என்று அவசியம் அறிய வேண்டும். இங்கனம் சமரச வேத சன்மார்க்க சங்கத்தார். பிரபவ வருடம் வைகாசி 11, பார்வதிபுரம் சமரச வேத தர்மசாலை.